ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த தேர்தல் தேதி நெருங்க நெருங்க மோடியும் சங்க பரிவாரங்களும் இணைந்து தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திய தாக்குதல் என்ன? இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், இந்தியாவுடைய மற்றொரு பெரும் கட்சியான காங்கிரஸ், இவர்கள் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்கள். இவர்களை
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த தேர்தல் தேதி நெருங்க நெருங்க மோடியும் சங்க பரிவாரங்களும் இணைந்து தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திய தாக்குதல் என்ன? இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், இந்தியாவுடைய மற்றொரு பெரும் கட்சியான காங்கிரஸ், இவர்கள் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்கள். இவர்களை கச்சத்தீவு என்கிற ஒரு விஷயத்தை சொல்லி, அதாவது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கச்சத்தீவு தொடர்பான விஷயத்தை இப்போது கையில் எடுத்து அதை ஒரு விவாத பொருளாக மோடியும் சங்க பரிவாரங்களும் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் மோடியை பார்த்து கேட்கிறேன், கச்சத்தீவை பற்றி ஏராளமாக விவாதித்தாகிவிட்டது இல்லையா? அதுல எது சரி தவறு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசிட்டோம். ஆனால் நான் கேட்கிறேன், கச்சத்தீவை பற்றி பேசுவதற்கு மோடிக்கோ மோடியினுடைய சித்தாந்தம் ஆர் எஸ் எஸ்க்கோ ஒரு சிறு தகுதி இருக்கிறதா? எப்படி தகுதி இருக்கிறதான்னு நீங்க கேட்கலாம். நான் கேட்பேன். என்ன சொல்றேன் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும், அருணாச்சல் பிரதேஷ். அருணாச்சல் பிரதேசத்துல ஏறத்தாழ நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனா ஆக்கிரமித்து கையில் வைத்திருக்கிறது. மோடியினுடைய ஆட்சியில் நடைபெற்ற சம்பவம். ஆக்கிரமிப்பு செய்தது மட்டுமல்ல, அங்கு ஒரு மிகப்பெரிய கிராமத்தையே சீனா உருவாக்கி வைத்திருக்கிறது. கூடுதலாக மின் விளக்குகள், சாலை வசதிகள், புதிய குடியிருப்புகள் அப்படின்னு சீனா ஏதோ அவனுடைய சொந்த பகுதி அப்படின்னு சொந்தம் கொண்டாடி பெரும்பாலான பகுதிகளை வளைத்து போட்டிருக்கிறது. modi ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், மோடியினுடைய பாஜக கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினரே பாராளுமன்றத்திற்குள் சொன்ன விஷயம், இப்படி அருணாச்சல் பிரதேசத்துல ஏராளமான பகுதியை சீனக்காரன் பிடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் modi இன்று வரையிலும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. கூடுதலான ஒரு செய்தியை சொல்றேன். அங்கு அருணாச்சல் பிரதேசத்தில் இந்தியாவுடைய பகுதியில் ஏராளமான இடங்களை சீனா வளைத்து போட்டது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய தெருக்களுக்கு சீன மொழியில் பெயர் வேறு வைத்திருக்கிறார்கள். அவன் குடித்தனமே நடத்த ஆரம்பிச்சிட்டான்.
இங்க modi வடை சுட்டுட்டு இருக்கிறார், கச்சத்தீவுன்னு வடை சுடுறாரு. எங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து வடை சுடுறாரு. இதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஒரு தினத்திற்கு முன்பு உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேட்டியில வந்து modi சொல்றாரு, தமிழ் மக்கள் மீதான அதீதமான அன்புதான் என்னை அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு இழுத்து செல்கிறது அப்படின்னு சொல்றாரு. நான் அப்படின்னா கேட்கிறேன், சரி இவ்வளவு சொல்ற இவ்வளவு அதீத அன்பு தமிழ்நாட்டுல இருக்கு, மக்கள் வைத்திருக்கிறார்கள் நீங்க சொல்றீங்க இல்லையா? ராமநாதபுரத்துல வந்து நிக்க வேண்டியதானே? amithsha ஒரு வடை சுட்டார் இல்லையா? தென் இந்தியாவின் ஒரு பகுதியில் modi போட்டியிடுவார், குறிப்பு அதுவும் கூடுதலாக தமிழ்நாட்டில் இருக்கும் என்று. இதோ ராமநாதபுரத்தில் modi வந்து விட்டார், ராமநாதபுரத்தில் modi போட்டியிட போறார் அப்படின்லாம் வழக்கமான வடை சுடல் நிகழ்வை செய்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா? துணிச்சல் இருந்திருந்தால் நீங்கள் தமிழ்நாட்டுல ராமநாதபுரத்துல நின்று போட்டியிட வேண்டியதானே? டெபாசிட் வாங்க மாட்டீங்க modi. நீங்க தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு நீங்கள் எதற்கு வருகிறீர்கள் எங்களுக்கு தெரியாதா? ஏன்னா இந்தியாவில் ஆர் எஸ் எஸ் ஐ இந்த அளவிற்கு எதிர்க்கக்கூடிய மற்றொரு மாநிலம் கிடையவே கிடையாது. தமிழ்நாடு, கேரளா, இது ரெண்டும் தான் ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தத்தை கொஞ்சம் கூட, அது சிறிய அளவில் கூட வேறு பிடித்து போகாமல் பார்த்து கொள்கிற இரண்டு மிக முக்கியமான மாநிலங்கள். அங்க நீங்க வந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. உங்களுடைய சித்தாந்த தலைவர்கள் உங்களை அனுப்பி வைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் இங்கிருக்கக்கூடிய தமிழர்களும் மலையாளிகளும் உங்களை கோபேக் modi modi என்று சொல்லி உங்களை விரட்டி அடித்துக் கொண்டே இருப்பார்கள். இதுதான் நிகழ்வு. நான் கேட்கிறேன், தமிழகம் உங்களை இழுத்து வருகிறது இழுத்து வருகிறது சொல்கிறது அல்லவா? தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக கடந்த பத்து வருடங்களில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? உதயநிதி ஸ்டாலின் கையில செங்கல் வச்சிருக்காரு, ஒத்தக்கல், அது மறந்துட முடியாது. இப்ப இருபத்தெட்டு பைசான்னு வேற சொல்றாரு இல்லையா? சமத்துவத்திற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய, சமத்துவத்திற்கான பெரும் போராட்டங்களை முன்னெடுத்த தமிழக மண்ணில் இங்கிருந்துதான் மிகப்பெரிய கலக குரல்கள் எழும்பி இருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கூடுதலாக இன்னொரு செய்தியை சொல்றார் modi. என்ன தெரியுமா? அதாவது ஜெயலலிதாவின் கனவை அதிமுக சிதைத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தான் கடந்த ரெண்டு மூணு நாளா modi தமிழ்நாட்டு குறித்து அப்படி பேசிட்டு இருக்கிற விஷயம். நான் என்ன கேட்கிறேன், ஜெயலலிதா அவர்களுடைய கனவு என்ன, அவர்களுடைய லட்சியம் என்னவாக இருந்தது? பழைய வீடியோ சமூக ஊடகங்கள்ல இருக்கும், modi யும் amithshaவும் டைம் இருக்கும்போது போட்டு பாருங்க. இனி என்னுடைய வாழ்நாளில் சங்க பரிவாரங்கள் என்று சொல்லக்கூடிய இந்திய மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு சித்தாந்தமும் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி அதனோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்று மிகப்பெரிய முடிவெடுத்த நபர் ஜெயலலிதா. ஜெயலலிதா வந்து ஜெயலலிதாவுடைய கனவை சிதைக்கிறார்கள் இங்க வந்து ஒரு கதையை நீங்கள் பிரிக்கிறேன். இன்னும் இன்னொரு செய்தியை சொல்றேன். அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில்தான் ஏராளமான ஊர்களுக்கு ராமர் பெயரில் வந்து ஏராளம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான ஊர்களுடைய பெயர் வந்து ராமர் பெயரில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது எங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் ராமர் வேறு, தமிழ்நாட்டு மக்கள் நம்புகிற அல்லது தமிழ்நாட்டு மக்கள் வணங்குகிற ராமன் வேறு. நீங்கள் நாத்து ராமினால் நீங்கள் உண்டா இல்லையா? நீங்களும் amithshaவும் இன்றைக்கு இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்களும் நாத்து ராமினாட்கள். அதை நாங்க மறக்க மாட்டோம் இல்லையா? அதனால இங்க வந்து நீங்க தேவையில்லாம வடை சுடுறது அப்படிங்கிறது தேவையில்லை. கச்சத்தீவை வைத்து இங்க ஏதோ மிகப்பெரிய அளவுல இங்க ஏதாவது வாக்குகள் வாங்கிடலாம், அது ஒரு பெரிய விஷயம் மாறிடும். தமிழ்நாட்டு மக்கள் உடனடியாக இன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு காலையில வந்து குத்து குத்துன்னு தாமரைக்கு குத்திடுவான் அப்படின்னு எல்லாம் modi கனவு கண்டு கொண்டிருந்தால் அது நடக்க போறதில்லை. சவால் விட்டு சொல்ற modi அவர்களே, amithsha அவர்களே, ஆர் எஸ் எஸ் தலைவர்களே, உங்களுடைய பத்து தலைமுறை கூட தமிழ்நாட்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை எட்டி பார்க்க முடியாது. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தமிழ்நாடு என்றைக்குமே வழிகாட்டியாக இருக்கும் இந்தியாவிற்கு. அதற்கான முன்னெடுப்புகளும் முயற்சிகளும் தான் கடந்த காலங்களில் தமிழ்நாடு செய்திருக்கிறது, இனியும் செய்யும். ஏனென்றால் நீங்கள் பேராபத்தானவர்கள் இல்லையா? பல இடங்கள்ல சங்க பரிவாரங்கள், ஆர் எஸ் எஸ் பல திட்டங்கள் பல்வேறு மாநிலங்களில் எப்ப ஏதாவது ஒரு விதத்துல செல்லுபடியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஏன் மீண்டும் மீண்டும் அதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அது எங்கள் தந்தை பெரியாருடைய மண், எங்கள் வள்ளலாரின் மண், இது எங்கள் வைகுண்ட சாமியின் மண், எங்கள் காயிதே மில்லத்தின் மண். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இங்கே வாய்ப்பே இல்லை இல்லையா? ஜீவானந்தம் மாதிரியான, அண்ணா மாதிரியான மகத்தான தலைவர்கள் வாழ்ந்து மறைந்த மண். அவர்கள் விட்டு சென்ற சில விஷயங்கள் இருக்கிறது, அதை உயிரே போனாலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள். புரிந்து கொண்டால் நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.